இதுவரை வாய் திறக்காத நடிகர் அஜித், இல்ல நடிகர் அஜித் தான் குடும்பம் தான் வேலை அப்படின்னு சொல்லி சுயநலமாக இருக்கிறாரா? தன்னுடைய ரசிகர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேல தனக்கு ரசிகராக இருந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம ஒவ்வொரு திரைப்படங்கள் வரும்போதும் ரொம்ப குதூகலமா இருக்கிற அந்த ரசிகர்களுக்கு என்ன செய்தார்? சரி, ரசிகர்களை தாண்டி மக்களும் அவரை விருப்பப்படுற மக்கள் இருக்காங்க, அந்த மக்களுக்கு என்ன செய்தார்? இப்படி பல கேள்விகள் இருக்குங்க. இவர் ஒரு நூறு பேர்த்துக்கு நான் உதவி செஞ்சேன், இல்லை இரநூறு பேர்த்துக்கு உதவி செய்தேன் அப்படின்னு சொல்லி உதவி செய்யறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு உதவி செய்வது அப்படிங்கிறது இன்னைக்கு பணம் இருக்கிற எல்லோரும் உதவி செய்கிறாங்க. பல பணக்காரர்கள் வந்து யாருக்குமே தெரியாத அளவுக்கு தன்னுடைய உதவியோ செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் ஒரு நடிகராக இருந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற அஜித்குமார் என்ன செய்தார்? இன்னைக்கு தளபதி விஜய் வந்து ஒரு அரசியலை எடுத்து முன்னெடுத்து போயிருக்கிறார். ஆனா இவர் ஒதுங்கி இருக்கிறார். ஒதுங்கி இருப்பது தவறுன்னு சொல்லலை, ஏன்னா அவருக்கு அரசியல் பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிறார். ஆனா தன்னுடைய ரசிகர்களுக்கு என்ன வழிகாட்டுதல் செய்ய போகிறார்? ஒரு நல்ல அரசு அமைஞ்சாதான் அங்க இருக்கிற மக்கள் நல்லபடியா இருக்க முடியும். இதுக்கு உதாரணமா சொன்னா, முன்ன பழங்காலத்துல வந்து மன்னர்கள் நல்ல ஆட்சி நடத்தினாதான் அங்க இருக்கிற குடிமக்கள் நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு மன்னர் வந்து கொடுங்கோலனாக இருந்தா மக்கள் வந்து நிம்மதியா இருக்க முடியாது. அதே மாதிரி தான் நம்ம நாட்டிலையும் ஆட்சி அப்படிங்கிறது வந்து சரியான ஆட்சி அமையணும். சரியான ஆட்சி அமைஞ்சாதான் இங்க இருக்கிற மக்கள் நல்லா நிம்மதியா இருக்க முடியும். அந்த மாதிரி தான் அஜித்துடைய ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன செய்ய போகிறார் அஜித் அப்படிங்கிற கேள்வியில தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை பதிவிடுறோம். அஜித் அப்படின்ன உடனே எல்லோருக்கும் அவருடைய திறமையை தான் தெரியும். எந்த விதமான துணை இல்லாம அவர் முன்னேறி வந்தாருங்க. அவர் திறமையால தான் வந்தார் அப்படின்றாலும் இன்னைக்கு இருக்கிற ரசிகர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. இந்த ரசிகர்களும் மக்களும் தான் அவரை வந்து தூக்கி விட்டவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அவர் அரசியல் வேணாம் அப்படின்ற ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்றாங்க. இது வரைக்கும் வந்து அஜித்துடைய ரசிகர்கள் யார் வந்து வருங்கால முதல்வரே, வருங்கால தமிழகமே, வருங்கால இந்தியாவே அப்படின்னு யாருமே இது வரைக்கும் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கீங்க, நாங்கள் வந்து எங்களுடைய விருப்பமான நடிகர் நீங்கள், அதனால உங்கள் பின்னாடி நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு தான் இது வரைக்கும் ரசிகர்கள் ஓடிக்கொண்டே இருக்காங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் அஜித்திட்ட வந்து எதிர்பார்க்கவே இல்லை ரசிகர்கள். அதே மாதிரி அந்த ரசிகர்களுக்கு ஏதாச்சும் செய்யணுமே, யாரு? அஜித்குமார் என்ன செய்ய வேண்டும்? அவங்களுக்கு வந்து ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு பணம் கொடுக்கலாமா? இல்லை ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு வீடு வீடு கட்டி கொடுக்குறேன், உங்களுக்கு இது கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு கொடுக்கலாமா? அப்படி கொடுத்தா வந்து தமிழகத்தில் தாண்டி உலக அளவில் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அத்தனை பேத்துக்கும் அவரால் கொடுக்க முடியாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க வேண்டும். சரி, தமிழகத்தில் நல்ல ஆட்சி இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும்? திமுக கொடுக்க முடியுமா? இல்லை அதிமுக கொடுக்க முடியுமா? இல்லை இப்போ புதுசாக வந்த விஜய் கொடுக்க முடியுமா? இல்லை நாம் தமிழர் கொடுக்க முடியுமா? காங்கிரஸ் கொடுக்க முடியுமா? பாரதிய ஜனதா கொடுக்க முடியுமா? இப்படி ஏதோ ஒரு கட்சி தமிழகத்தில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த அர கட்சிக்கு மறைமுகமாகவாச்சும் இல்லை வெளிப்படையாகவாச்சும் ஆதரவு கொடுக்க வேண்டும். அப்படி ஆதரவு கொடுத்தாதான் அந்த நல்ல ஆட்சி வரும்போது மக்களும் சரி அஜித்துடைய ரசிகர்களும் சரி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது இருக்கு. பாச தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லி கலைஞருக்கு பாராட்டு விழா வைக்கிறாங்க. அன்னைக்கு வந்து அஜித் வந்து எங்களை வற்புறுத்துறாங்க. நாங்கள் வந்து எங்களால் முடியல, நாங்கள் வேற வேலையில் இருக்க, எங்களை வற்புறுத்தி இந்த மேடைக்கு எங்களை அழைச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லி தைரியமாக தைரியமாக கலைஞர் முன்னாடி, கலைஞர் அப்படிங்கிறவர் வந்து எம்ஜிஆருக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவர், அண்ணாதுரையோட அரசியல் பண்ணவர், அப்படிப்பட்ட கலைஞர் முன்னாடியே தைரியமாக பேச தெரிந்த அஜித்குமார் இன்னைக்கு ஏன் மௌனமாக இருக்கிறார்? இல்லை இன்னைக்கு வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம், நான் வந்து சினிமா நடிப்பேன், என் குடும்பம், அதை விட்டால் பைக் ரேஸு, எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லி சுயநலமாக இருக்கிறாரா? சுயநலம் அப்படின்னு ஒன்னோட எடுத்துக்கலாம். ஏன்னா நாடு எப்படி இருக்கட்டும், நாட்டில் இருக்கிற மக்கள் எப்படி இருக்கட்டும், ஏன்னா எந்த அரசியல்வாதியும் நம்ம பகைச்சிடக்கூடாது. ஏதாச்சும் ஒரு அரசியல்வாதியை பகைச்சிட்டோம்னு வச்சுங்க, நாளைக்கு நம்ம சினிமாலேயே நடிக்க முடியாது. அப்புறம் நம்ம இது வரைக்கும் சேர்த்து வச்ச சொத்துல பல பிரச்சனைகள் வரும். எதுக்கு பிரச்சனை, நம்ம மட்டும் ஒதுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒதுங்குறாரா? அப்படி ஒதுங்குறது தான் சுயநலம் அப்படி சொல்லலாம். ஏன்னா இங்கே உங்களை நம்பி முப்பது ஆண்டுகளாக, முப்பது ஆண்டுகள்ங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல வந்து அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டார், கொஞ்சம் பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டார். அந்த சமயத்திலிருந்தே ரசிகர்கள் இன்ன வரைக்கும் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்டு பண்ணால் ஒரு ஐம்பது வயசுலேயும் அஜித்துக்கு ரசிகர் இருக்காங்க, அறுபது வயசுலேயும் இருக்காங்க, இருபது வயசு, பதினஞ்சு வயசு, பதினோரு வயசுல கூட அஜித்துக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அப்ப ரசிகர்களுக்கு அவர் என்ன செய்ய போகிறார்? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஓட்டு போட போறாரு. கரெக்டாக குடும்பத்தோட கரெக்டாக குடும்பத்தோட வரிசையில் நின்று ஓட்டு போடுறாரு. அது வந்து எல்லோராலும் பாராட்டப்படுது. பார்த்தீங்களா, அஜித் வந்து எப்படி ஓட்டு கொடுக்குறாரு வரிசையில் நின்று அப்படின்ட்டு. அது மாதிரி ஓ வரிசையில் நின்று ஓட்டு போட தெரிந்த அவர் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுகிறார் அப்படின்னு இது வரைக்கும் சொல்லலை. அப்போ அவர் ஓட்டு போடுற கட்சி ஒரு நல்ல கட்சியாக தானே இருக்கு. அந்த கட்சியை வெளிப்படுத்தினால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கட்சி நல்ல கட்சி அப்படிங்கிறதுனால தான் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவார். அப்போ நான் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன், அதனால இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டால் இவங்களால கொடுக்க முடியும்னு சொல்ல வேண்டியதானே. சொல்லதுக்கு அவர் பயப்படுகிறார். ஒரு நல்ல ஒரு அரசு ஒரு தமிழகத்திலேயோ ஒரு இந்தியாவிலோ உருவானாதான் மக்கள் எல்லாத்துக்கும் வந்து எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கும். இல்லைப்பா நான் வந்து அரசியல் வேணாம், நீங்கள் நல்லா படிங்க, ரசிகர்களை நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, எல்லாரும் வந்து படிக்காமல் இருந்துடாதீங்க, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நல்லா படித்து ஒரு வேலைக்கு போகணும்னாலும் சரி, ஒரு முன்னேற்றம் வந்தாலும் சரி, ஒரு தொழில் வரணும்னாலும் சரி, ஒரு நல்ல ஆட்சி நடக்கணும். நல்ல ஆட்சி நடந்தால் தான் இங்கே வேலை வாய்ப்புகள் பெருகும், தொழில் வளம் பெருகும். அப்போ இங்கே முன்னாடி நிற்கிறது என்னன்னா ஒரு நல்ல ஆட்சி. அந்த ஆட்சியை யார் அப்படின்னு சுட்டி காட்ட அஜித் தவறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அதிமுக ஆட்சி படுதோல்வி அடைய காரணமே ரஜினிகாந்த் தான். அன்னைக்கு ரஜினிகாந்த் கொடுத்த அந்த வாய்ஸ் தான் திமுகவை ஆட்சி கட்டில் அமர்த்தியதுன்னு அப்படி சொல்லலாம். ஏன்னா ஊழல் கட்சி அதிமுக அப்படின்னு சொன்னதுனால வாக்குகள் நிறையா வந்து திமுக வந்துச்சு. இன்னைக்கு வந்து எந்த கட்சி நல்ல கட்சி? இப்போ புதுசாக வந்திருக்கிற தவெக விஜய் வந்து சரியான முறையில் போவாரா? இல்லை விஜய்கிட்ட பேசலாம், விஜய் வந்து என்னுடைய நண்பர் அப்படிங்கிறாரு. சரி, விஜய் நண்பர், அப்போ அவர்கிட்ட பேசலாம், உங்களால் கொடுக்க முடியுமா, நீ நல்லவரா, விஜய் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது அஜித்துக்கு தெரியும். அப்போ அவர் சொல்ல வேண்டியதானே, விஜயால் வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுக்க முடியும். தன்னுடைய மறைமுகமாக தன்னுடைய நம்பி இருக்கிற ரசிகர்களுக்கு சொல்லணும். அப்படி சொன்னாதான் அவங்க வந்து சரி ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க முடியும். இன்னைக்கு வந்து அஜித் ரசிகரும் விஜய் ரசிகரும் சேர்ந்தாங்கன்னு வச்சுங்க, ஒரு ஆட்சி மாற்றத்தவே உருவாக்க முடியும். இன்னைக்கு வந்து ஒரு புரட்சி ஏற்பட்டுச்சு இங்கே நம்ம இலங்கையில் இலங்கையில் ஒரு புரட்சி ஏற்பட்டு ஆட்சி மாற்றமே நடந்தது. அதே மாதிரி வங்கதேசம், இன்னைக்கு நேபாளம், இப்படி இந்த அளவு புரட்சி வேணாம் அப்படின்னு சொல்ல வரல. நாங்கள் கேட்பது அரசியல் புரட்சி, ஓட்டு புரட்சி. ஓட்டில் நம்ம வாக்கு கொடுக்குறோம் பார்த்துங்க ஜனநாயக முறைப்படி. அந்த ஓட்டில் வந்து ஒரு நல்ல அரசு, எந்த அரசாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், நாம் தமிழர் வெற்றி வெற்றிகளமாக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சி நல்ல கட்சி மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் வந்து எடுத்துக்கிட்டு அஜித் வந்து ஆதரவு கொடுக்க வேண்டும் ஏதோ ஒரு கட்சிக்கு. அப்போ தான் வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும். இல்லை நான் எப்பயும் போலேயே மௌனமாக தான் இருப்பேன், பைக் ரேஸ் போயிடுவேன், என் குடும்பத்தை பார்ப்பேன், இப்படியே தான் இருவேன், ஆனால் தலைன்னு கூப்பிடாத ஏக்கன்னு கூப்பிடு, இப்படிலாம் சொல்கிற அஜித் வந்து எதுக்காக ரசிகர்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமாக போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? இல்லை தான் சுயநலமாக இருக்கிறாரா? தான் யாராச்சும் ஒரு அரசியலுக்கு முன்னெடுத்து போனால் தன்னுடைய தொழில் பாதிப்பு வரும், அதனால் நம்ம ஒதுங்கிடுவோம், இல்லை எல்லா கட்சி அரசியல்வாதிகளும் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு ஒதுங்குறாரா சுயநலமா? இந்த இடத்துல தான் நம்மளுக்கு கேள்வி பல கேள்வி எழுது. இவர் நாடு முக்கியம்னு நினைக்கிறாரா, இல்லை ரசிகர்கள் முக்கியம்னு நினைக்கிறாரா, இல்லை தான் குடும்பம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சுயநலமாக இருக்க போகிறாரா, இல்லை பொது நலமாக இருந்துக்கணும், எனக்கு குடும்பம் வேணும், எனக்கு பைக் ரேஸ் வேணும், சினிமா வேணும், மக்களும் வேணும், ரசிகரும் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுப்படையாக போக வேண்டும். அதான் வந்து ஒரு நல்ல தலைவனுக்கு எடுத்துக்காட்டு. தலைவன் சொன்னது வந்து இங்கே அஜித்குமார். ஏன்னா ரசிகர்கள் எல்லாத்துக்கும் தலைவன் அப்படின்னாலே அது அஜித்குமார் தான். என்ன செய்ய போகிறார், சுயநலமாக இருக்க போகிறாரா இல்லை பொதுநலமாக இருக்க போகிறாரா அப்படிங்கிறது எல்லா பேத்துக்கும் இருக்கிற கேள்விக்குறி.